வணக்கம். இன்னைக்கு நாம அடிமுறை செய்ய போறோம்.
சமநிலை, இறை வணக்கம், குரு வணக்கம், முட்டியேந்தி, மேல்தட்டு, கீழ்த்தட்டு, தயார் நிலை, தடை, தட்டி வணங்குதல், திசை திரும்புதல், தயார் நிலை, தடை, பட்டை காலடி, திசை திரும்புதல், தயார் நிலை, தடை, அடி வெட்டு, தட்டி வணங்குதல், திசை திரும்புதல், தயார் நிலை, தடை, அடி வெட்டு, தட்டி வணங்குதல், திசை திரும்புதல், தடை, தயார் நிலை, தடை, அடி வெட்டு, தட்டி வணங்குதல், திசை திரும்புதல், தயார் நிலை, தடை, அடி வெட்டு, தட்டி வணங்குதல், திசை திரும்புதல், தடை, பட்டை காலடி, திரும்புதல், 360.